வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். Ungal Amma சேனல்ல நிறைய நிறைய ரொம்ப எளிமையான சித்தர்கள் குறிப்பில் இருக்கக்கூடிய பதிவுகள் நிறைய கொடுத்துட்டே இருக்கேன். ரொம்ப எளிமையாக அதை செய்து பார்த்துட்டு பிள்ளைங்க எல்லாருமே அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, எங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பலிதமாயிட்டு இருக்குன்னு தொடர்ந்து நீங்கள் அனுப்புறதை நான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மாந்திரீகம் எப்படி உண்மையோ அது போல தாந்திரிகம்ங்கிறது இறைவன் அருளால் நமக்கு கொடுக்கப்பட்டது. நம்மை சுற்றியே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் மூலமாக வசீகர தன்மையை அதிகரித்து பாசிட்டிவ் எனர்ஜிகளை அதிகரித்து நம் குடும்பம் மேன்மை அடைவதற்காகத்தான் இந்த ஒரு பதிவுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் பல பதிவுகள் உங்களோடு பகிர காத்துட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்க. இதுவரைக்கும் சேனல்ல பல பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். பணப்பெருக்கம், கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. இன்னைக்கு ரொம்ப எளிமையான எப்போதுமே பணம் வற்றாமல் என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பணம் எப்பவுமே வற்றாமல் இருந்துதான் ஆகணும். இந்த கலியுகத்துல பணம் என்ற ஒன்று இல்லாம எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது இல்லையா? என்ன பண்ணாலும் பணம் வேணும். என்ன ஒரு செயல் செஞ்சாலும் பணம் வேணும். இங்க மனிதர்களை சுற்றி பணம் அல்ல, பணத்தை சுற்றி தான் மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு கலிகாலம் இது. இந்த காலத்துல பணம் குறையாம இருக்கணும்மா. எப்பவுமே எந்த ஒரு செயலுக்குமே இல்லை அப்படின்னு சொல்லி கடன் வாங்க நாங்க போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த ஒரு பரிகாரமே. பணம் கடன் வாங்கி கூட நாங்க பணம் வச்சிருக்கோம், ஒரு தேடல் பண்றோம், ஒரு ஆசையில நாங்க வளர்த்துக்கிறோம், எங்களுக்கு இந்த ஆசை இருந்தது அதை நிறைவேற்றிக்கிறோம், கடன் வாங்கணும், இந்த ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னு இல்லாம நம்மகிட்டயே வற்றாமல் பணம் இருந்துட்டா அதையெல்லாம் கடன் இல்லாமல் பார்த்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரம் சித்தர்கள் ஏட்டில் எழுதி வைக்க சித்தர்களினுடைய ஏட்டில் இருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு பரிகாரம். அது என்ன பரிகாரம்? அதாவது இன்னைக்கு எந்த ஒரு பதிவையுமே வீடியோவினுடைய இறுதி வரைக்கும் பார்த்தா தான் அது எப்படி செய்யணும், என்ன மாதிரி அப்படிங்கிறது புரியும். வீடியோவை இறுதி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. அதாவது நம்ம பணம் வைக்கக்கூடியது பீரோவா இருக்கலாம், இல்லை பர்ஸில் வச்சிருப்போம், இல்லை ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க சில பேர். ஏதோ ஒரு வகையில நம்ம பணம் வைக்கக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடியவங்க கடையிலேயே பணம் போடக்கூடியது வச்சிருப்பாங்க. அதுல கரு மஞ்சள், நுனி இல்லாத கருமஞ்சள், அதாவது நுனி போயிருக்க கூடாது, நல்ல முழுமையான ஒரு கரு மஞ்சள் எடுத்துக்கணும். அந்த மஞ்சளை நல்லா கழுவிட்டு அதுல மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு அந்த ஒரு மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளோடு மல்லிகை பூவினுடைய வேர் எடுத்துக்கோங்க. நல்ல முழுமையான ஒரு வேர், இவ்வளவு பெரிய வேர் கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த வேறு, இந்த கரு மஞ்சள், இதோடு தாமரை பூ, அதாவது தாமரை பூவோடு இருக்கக்கூடிய நாணயங்கள் ஒரு இதோடு தாமரை பூவோடு இருக்கக்கூடிய நாணயங்கள் ஒரு 5 எடுத்துக்கோங்க. ஆக மூன்றே மூன்று பொருள் தான். மல்லிகையினுடைய வேர், தாமரை படம் போட்ட நாணயம் 5, கருமஞ்சள், இந்த 3 மட்டும் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த 3 பொருளும் இருக்கும்போது பணம் என்றைக்குமே வற்றவே வற்றாது. இருக்கக்கூடிய பணத்தோடு இன்னும் தேடி வந்து பணம் சேருமே தவிர பணம் வற்றி போகாது. நிறைய இடங்கள்ல பணம் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்போம். ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்து போயிடும். விரைய செலவுகள் தேவையே இல்லாம விரைய செலவுகள்னால அந்த பணம் கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாம என்னைக்குமே வற்றாத தன்மையில பணம் பெருக்கம் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம். நீங்க பணப்பெட்டியில வந்து இது வைக்கணும். பணம் போட்டு நம்ம செலவுக்கு எடுத்துட்டு இருப்போம் இல்லையா, அந்த இடத்துல இந்த 3 பொருளும் இருக்கணும். இதோடு நீங்க வாசனைக்காக ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எது வேணாலும் வாசனைக்காக சேர்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் மாலை 5 மணிக்கு மல்லிகை பூவால அந்த பணப்பெட்டியில ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. ஒண்ணுமே இல்லை, மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரு கையளவு மல்லிகைப்பூ எடுத்து அந்த பணம் இருக்கக்கூடிய இடத்துல போட்டுற போறீங்க. மறுநாள் அதை எடுத்துட போறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இதுதான் மல்லிகைப்பூவினுடைய வேறு. அந்த தாமரை பூ நாணயம், கருமஞ்சளுக்கு நீங்க பூஜை செய்யக்கூடியது. இதை செய்து வரும்போது வற்றாத பணவரவுகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.